நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. சேலம் ஏற்காடுலேருந்து மொழிவு போகிற வழியில் சூப்பரான ஒரு இடம் தான், சமமான இடங்க. கரெக்டாக நமக்கு ஒரு பன்னெண்டு சென்ட் இங்கே இருக்குங்க. அற்புதமான இடம். எல்லாமே நல்ல ரோடு வசதி, நல்ல மிடில் மரம், காஃபி மிளகெல்லாம் வச்சுருக்காங்க. சமமான இடம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நமக்கு ரோடு பாயிண்ட்டுங்க. லேக்லேருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் சொல்லலாம். ஒலக்கோடு அந்த இடத்துல தான் இந்த இடம் நமக்கு வந்து இருக்குங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு பன்னெண்டு சென்ட் வந்துருக்குங்க. சமமான இடம், மிடில் சைஸ் மரம், காஃபி பராமரிக்கிற அற்புதமான ஒரு இடம். எப்பயுமே தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு இடங்க. ரெண்டாவது பஸ் ரோடு பாயிண்ட்டு இடம். ஓகேங்களா? சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். இங்கே வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு சென்ட் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை ஏற்காட்டில் வேறு எங்கேனா உங்களுக்கு இடம் வேணும், இல்லை இடம் விற்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லலாம். நாங்கள் வந்து சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு இன்னும் தகவல் இந்த இடத்த பற்றின வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துல என்ன சதுரடி ரேட்டு அப்படின்றத நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துங்க. Okay, thank you.